ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சினிமாவில் நிறைய படம் பண்ணியிருக்காரு. அது என்ன மாதிரியான படங்கள், எந்த ஆண்டு ரிலீஸ் ஆச்சு, படத்தோட வெற்றி தோல்வி நிலவரம் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம பண்ணிடுங்க. பாரதி ராஜா கிட்டையும் மணியன் கிட்டையும் உதவி இயக்குனர் ஒர்க் பண்ண சீமான் அவர்கள் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் பிரபு மற்றும் மதுபாலா வச்சு பாஞ்சாலங்குறிச்சி ஒரு படம் பண்ணுறாரு.
உதட்டார செவப்பே.
இந்த படத்தில் காமெடி ரோலில் நம்ம வடிவேலு பண்ணுறாங்க. இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையுது. முதல் படமே சீமானுக்கு சினிமா துறையில் வெற்றி. அடுத்து ரெண்டாவதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் மீண்டும் பிரபுவோட இணைஞ்சு இனியவரின்னு ஒரு படம் பண்ணுறாரு. இந்த படத்தில் சுவலட்சுமி, கௌதமி, கீர்த்தி ரெட்டி பண்ணுறாங்க. ஆனால் இந்த படம் பாஞ்சாலங்குறிச்சி மாதிரி வெற்றி பெறல. இந்த படம் ஒரு தோல்வி படமாக அமையுது. அடுத்து மூணாவதா சீமான் அவர்கள் வீரநடை இரண்டாயிரமாம் ஆண்டில் சத்யராஜ் குஷ்பு வச்சு பண்ணுறாரு. இந்த படமும் வெற்றி பெறாமல் ஒரு தோல்வி அடைஞ்சது. சீமானுக்கு முதல் படம் மட்டும்தான் வெற்றி. அடுத்த ரெண்டு படங்கள் கண்டினியூஸாக தோல்வி அடையுது. பயங்கர அப்செட் இருந்த சீமான் அவர்கள் திரும்பவும் ரெண்டாயிரத்தி ஆறில் கம்பேக் கொடுக்குறாரு. அதாவது பாஞ்சாலங்குறிச்சி மாதிரி ஒரு வெற்றி படம், அதுதான் தம்பி.
சுடும் நிலவு சுடாத சூரியன்.
இந்த படத்தில் மாதவன் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருப்பார். குறிப்பாக இந்த படத்தோடைய கிளைமேக்ஸில் ஒரு நாலு நிமிஷம் மாதவன் பேசுகிற வசனங்கள்லாம் தெரிக்கும். ஒரு புரட்சிகரமாக இளைஞனா மாதவன் பண்ணியிருப்பார். இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்த படம். ஏன் சீமானோட கரியரில் பெஸ்ட் படம்னு பார்த்தா தம்பி தான் நான் ரெஃபர் பண்ணுவேன். அடுத்து அஞ்சாவதா ரெண்டாயிரத்தி எட்டில் திரும்பவும் மாதவன் வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படம் தான் வாழ்த்துக்கள்.
உன் மேல ஆசைப்பட்டு உள்ளுக்குள்ள விருப்பப்பட்டு.
இந்த படத்தில் மாதவனை தாண்டி பாவனா பண்ணுறாங்க. ஆனால் இந்த படம் தம்பி படம் மாதிரி எதிர்பார்த்த வெற்றி பெறல. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸிலும் சரி, விமர்சன வகையிலும் சரி இந்த படம் தோல்வி அடைந்தது. மொத்தமாக சீமானோட கரியரில் அஞ்சு படம் இயக்கியிருக்காரு. அதில் வெற்றி பெற்ற படம்னு பார்த்தா பாஞ்சாலங்குறிச்சி படமும் தம்பி படமும் தான். மற்ற மூணு படங்கள் தோல்வி படங்கள் தான். உங்களுக்கு சீமான் படங்களில் எது ரொம்ப பிடிக்கும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம பண்ணிடுங்க.